ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டியன். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பாடல்கள் மட்டுமே போட்டுட்ருக்கோம். இடையிடையில் அரசியல் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் பேசி போட்டிருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக அரசியல் ரீதியாக எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பேசலை. அதனால் தொடர்ச்சியாக வெறும் காப்பிரைட் வீடியோவாக போடாமல் அவ்வப்பொழுது இது போன்ற அரசியல் ரீதியான வீடியோக்களையும் போடுவதாக தான் ஏற்கனவே நம்ம திட்டமிட்டிருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரைத்துறைக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, யாரெல்லாம் இதுவரை திரைத்துறையிலிருந்து, அதாவது திரைத்துறை பிரபலங்கள், திரைத்துறையிலிருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்கலாம், அரசியலிலிருந்து திரைத்துறைக்கு போயிருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ச்சி கூட அடைஞ்சிருக்கலாம். அவர்களை பற்றிலாம் நம்ம இப்போ பேசலை. அதற்கு பதிலாக திரைத்துறை பிரபலங்கள், இப்போ ரஜினிகாந்த் இருக்கார், vijay இருக்கிறாரு, seeman இருக்கார், uthayanithi Stalin இருக்கார், இது போன்ற நபர்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல தமிழகத்தை பொறுத்த மட்டும் எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதல்ல திரைத்துறையிலிருந்து தமிழக அரசியலுக்குள்ளே வந்தார். இன்னும் சொல்லப்போனால் அவர் அதற்கு முன்பிலிருந்தே, அதாவது திரைத்துறையில் நடித்து கொண்டிருக்கும் பொழுதே திக, திமுக போன்ற கட்சிகளில் உறுப்பினராக இருந்து மக்கள் மத்தியில் பணியாற்றிய நபர் தான் அவர். அதன் தொடர்ச்சியாகத்தான் அவங்க கட்சிக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடுகளின் காரணமாக அவர் அதிலிருந்து பிரிந்து தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற கட்சியை ஆரம்பித்து சுமார் ஒரு 11 ஆண்டுகள் ஆட்சியில் வந்து அவர் இருந்தார். அதன் பிறகு அவருக்கு ஈக்குவலாக அவருடைய அதே காலகட்டத்தில் நடித்து கொண்டிருந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், அவரும் கட்சி தொடங்கினார். ஆனால் ஒரு இடத்துல கூட டெபாசிட் கூட வாங்க முடியாமல் அவருடைய கட்சி வந்து தோல்வியை தழுவிச்சு. அதன் பிறகு சொல்லிக்கொள்ளும்படியாக யார் கட்சி தொடங்கினா அப்படின்னாக்க, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கின்ற பெயரில் கேப்டன் vijayakanth அவர்கள் தான் கட்சியை தொடங்கினார். அவர் கட்சியை தொடங்குவதற்கு முன்பிருந்தே பல சமூக நல பிரச்சனைகளை பற்றி பேசுவது, நிறைய சேவைகள் செய்வது, இல்லாதவர்களுக்கு நிறைய சேவைகள் செய்வது என்கின்ற வகையில் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பெயரை கொண்ட ஒரு நபராக இருந்தார். அந்த அடிப்படையில் அவர் அரசியலுக்கு வந்து ஒரு எதிர்க்கட்சி அப்படிங்கக்கூடிய நிலைக்கு எதிர்க்கட்சி என்கின்ற நிலை வரைக்கும் அவருடைய கட்சி வந்து வளர்ந்து வந்துச்சு. திமுகவை வந்து ஒரு இல்லாத கட்சியாக மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த காலகட்டத்தில் வந்து அதிமுகவும் தேமுதிகவும் இணைந்து சுமார் ஒரு 25 சீட்டை வந்து தேமுதிக ஜெயிச்சு அதில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை வந்து அவங்க பெறுறாங்க. அதனைத் தொடர்ந்து நம்ம seeman வராரு. செந்தமிழன் seeman அவர்கள் தமிழக அரசியலுக்குள்ளே வராரு. அவர் திரைத்துறையில் ரொம்ப பிரபலமானவர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அரசியலுக்கு வந்ததற்கு பிறகு தான் அவர் மிகவும் பிரபலமான நபராக மாறுகிறார். ஏன் அப்படின்னாக்க, இப்போ ஏற்கனவே திமுக, அதிமுக, அதை தொடர்ந்து மதிமுக இவர்களெல்லாம் கட்சி வச்சிருக்காங்க. அதே போல் திருமாவளவன் அவர்கள், இவர்களுடைய கட்சி எல்லாமே பார்த்தோம்னாக்கா ஒரே வகையான அரசியலை கொண்டது தான். மாற்று அரசியல் என்கின்ற ஒரு சித்தாந்தமோ செயல்பாடோ பேச்சுக்களோ அந்த கட்சிகளில் கிடையாது. எல்லாம் ஒரே விதமான அரசியல் பேசக்கூடிய நபர்களாக தான் அவர்கள் இருக்காங்க. ஆனால் seeman அவர்கள் வந்து ஒரு புதிய வகையான அரசியலை தமிழகத்துக்குள்ளே பேசினார். குறிப்பாக அவர் கட்சி தொடங்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தமிழ் ஈழ பிரச்சனையை ஒட்டி தான் அவர் கட்சியை தொடங்குகிறார். தமிழ் ஈழத்தில் தமிழ் மக்கள் வந்து நசுக்கப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க, பல துன்புறுத்தலுக்கு ஆளாக்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் சுமார் ஒரு 25 ஆண்டு காலமாக தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆயுதமேந்திய போராட்டத்தை அங்கு நிகழ்த்தி கொண்டிருந்தார். அந்த போராட்டத்தை ஆதரித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகள் அவர்களுக்கு ஆதரவான பிரச்சாரங்களை செய்வது, போராட்டங்களை நடத்துவது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது, இது போன்ற ஒரு சூழல் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த சூழல் வந்து 2009 ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. ஒரு 7 நாடுகள் இணைந்து இலங்கையின் மீது போர் தொடுத்து, அதாவது ஈழத்தமிழர்கள் வாழக்கூடிய பிரபாகரன் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியின் மீது ஒரு 7 நாட்டு இராணுவங்கள் ஒன்றிணைந்து அவர்கள் அழித்தொழிக்கப்படுகிறார்கள். 2009 அது நடந்து முடிஞ்சிருது. அதன் பிறகு இந்த தமிழீழ பிரச்சனையை பேசி கொண்டிருந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருக்கும் கண்டென்ட் என்பது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ எதை பேசுவது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது நம்ம seeman அவர்கள் என்ன பண்ணார்னாக்கா, இலங்கையில் இருக்கக்கூடிய அதே கான்செப்டை கொண்டு வந்து தமிழகத்துக்குள்ளே விட்டார். தமிழகத்துக்குள்ளே விட்டு தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும், அவர் சொல்லக்கூடிய தமிழ் தேசியம் என்பது அதுதான். ஆனால் உண்மையாகவே தேசிய இன பிரச்சனை என்பது வேறு. இவர் அந்த தேசிய இன பிரச்சனைக்குள்ளே போகிறது கிடையாது. ஆனால் பேசுகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தேசிய இன பிரச்சனையை பற்றியே பேசுவார். பட் அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் பார்த்தோம்னாக்கா தேசிய இன பிரச்சனையை முன்வைத்து இருக்காது. தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும் என்பது ஒரு தேசிய இன பிரச்சனையில் வராது.
ஏன்னாக்கா தனி நாடு கேட்டு தன்னுடைய நாடை பிரித்து கொண்டு, ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டை வந்து பிரித்து கொண்டு தனியாக நின்று அப்புறம் அதில் வென்று ஆட்சி அமைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஒரு தேசிய இன விடுதலை என்கின்ற வகையில் அமையும். ஆனால் இவர் பேசிய விஷயங்கள் எல்லாமே தேசிய இன விடுதலை பற்றி பேசினார். ஆனால் நடந்தது பூராமே என்னிடம் ஆட்சியை ஒப்படைத்தால் நான் உங்களுக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு A to Z அனைத்தும் இலவசமாக கொடுப்பேன், அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன், இப்படியெல்லாம் பல்வேறுபட்ட கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்காரு. அதோட வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றியெல்லாம் பேசுகிறாரு. இதையெல்லாம் கேட்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது போன ஜென்ரேஷனில் அல்லது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே இவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டு பல லட்சம் இளைஞர்கள் அவருடைய கட்சியினுடைய உறுப்பினர்களாக மாறினாங்க. அவர் பின்னாடி இன்றைக்கும் பல லட்சம் இளைஞர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அரசியலை தெரிந்து கொண்ட, அதாவது தமிழீழம் என்றால் என்ன, இனவாத பிரச்சனை என்றால் என்ன, தமிழகத்திற்கும் தேசிய இன பிரச்சனைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா, இப்படிப்பட்ட கேள்விகள் எழுந்த நபர்கள் எல்லாமே என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த கட்சியிலிருந்து வெளியில் வந்துட்டாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் யாரெல்லாம் அரசியலை கற்றுக்கொண்டார்களோ அவர்களெல்லாம் அந்த கட்சியிலிருந்து வெளியில் வந்து விட்டார்கள். ஒரு சில தலைவர்கள் மட்டுமே இன்றைக்கி அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு அவங்க அரசியல் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க பேசக்கூடிய அரசியல் வந்து கமலஹாசன் பேசக்கூடிய அரசியலை போன்றது தான். இவர் பேசுவது மட்டும் புரியாது. ஆனால் இவங்க வந்து பேசுகிறது புரியும், பட் ஆனால் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயங்களையாக பேசுவாங்க. அதை சரிதான் உண்மைதான் என்று நம்பி போகக்கூடிய இளைஞர்களும் மக்களும் கிட்டத்தட்ட 8% பேர் அளவுக்கு இன்றைக்கி உயர்ந்திருக்கிறாங்க. இது அவருடைய வளர்ச்சி. இதற்கு அடுத்தபடியாக நம்ம இளைய தளபதி vijay அவர்கள் tamilaga vetrik kalagam என்கின்ற பெயரில் ஒரு கட்சியை தொடங்கிட்டார். தொடங்கி கொடி அறிமுகப்படுத்தியாச்சு. இப்போ மாநாட்டுக்கான வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாநாட்டில் தான் தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு என்ன என்பதையெல்லாம் பற்றி பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, வெளியிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ நாம் vijayக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன் நன்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னாக்க, vijayயினுடைய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மனநிலை கொண்டவர்கள் தெரியுமா? நாங்கள் பல நபர்கள்ட்ட பேசியிருக்கோம். நோட்டீஸை கொடுத்து அரசியல் பேசணும் அப்படின்னாக்கா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எங்களுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, நாங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு ரசிகர். இப்போ vijay படம் நடிக்கிறாரு அப்படின்னாக்கா அவரை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை நாங்கள் ரசிக்கிறோம், அவருக்காக பேனர் வைப்போம், பாலாபிஷேகம் பண்ணுவோம், கோவிலில் வந்து பூஜை நடத்துவோம், அது இல்லாமல் முதல் ஷோவே வந்து படத்தை பார்ப்போம், இதுதான் எங்களுடைய வேலையை தவிர, இது போக இன்னும் திருவிழாக்கள் வந்துச்சுன்னா அதுலேயும் பேனர் வச்சு நாங்கள் எங்களை விளம்பரப்படுத்திக்குவோம். அடுத்து இந்த தண்ணீர் பந்தல் வைப்பது, கூழ் ஊற்றுவது, இது போன்ற வேலைகளில் நாங்கள் செய்வோமே தவிர அரசியலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அரசியல் ரீதியாக எங்கள்கிட்ட நீங்கள் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போகக்கூடிய சூழல் தான் ஏற்கனவே இருந்துச்சு. vijay ரசிகர்களுக்கு மத்தியில் நான் சொல்கிறேன். சரி, ஓகே, ஏற்கனவே இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை? இன்றைக்கி தன்னுடைய தலைவரே ஒரு கட்சியை தொடங்கிட்டார். இப்போ தன்னுடைய தலைவர் ஒரு கட்சியை தொடங்கிட்டாரு என்கின்ற பொழுது தான் கட்சி, நம்முடைய கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, நடைமுறை என்ன, செயல்முறை என்ன என்பதை எல்லாத்தையும் இந்த இளைஞர்கள் கண்டிப்பாக கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கொண்டால் மட்டும்தான் தான் கற்றுக்கொண்ட விஷயத்தை மக்கள் மத்தியில் போய் பேசி பிரச்சாரம் செய்து மக்களை எல்லாம் அரசியல்படுத்தி அதன் மூலமாகத்தான் அவர்கள்ட்ட இருந்து நம்ம ஓட்டு வாங்க முடியும். அப்படி ஓட்டு வாங்கினால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த முதல்வர் கனவு என்பதும் எம்எல்ஏ, எம்பிக்கள், கவுன்சிலர்கள், மாவட்ட செயலாளர்கள் இப்படிப்பட்ட பொறுப்புகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கி vijay அவர்கள் ஏற்படுத்தியிருக்காரா? இப்போ இவர்கள் எல்லாமே அரசியலை தேடி தேடி கற்றுக்கொள்ளக்கூடிய தேவைகளையும் அவசியத்தையும் ஏற்படுத்திட்டாங்க. இதுதான் அவர் செய்த, அதாவது இளைய தளபதி vijay அவர்கள் செய்த வேலைகளிலேயே முக்கியமான முதன்மையான பணி என்பது, நல்ல காரியம் என்பது இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன் எதனால் இப்படி சொல்ல வரோம் அப்படின்னாக்க, இதுவரைக்கும் அரசியலை பற்றிய எந்த ஒரு கருத்தும் இல்லாத இருந்த இளைஞர்கள் எல்லாருமே இன்னைக்கு அரசியலை தேடி தேடி படிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் தானே. இப்போ அவங்க அவங்களுடைய கட்சியை பற்றி பேசுவாங்க, அவங்களுடைய அரசியலை பேசுவாங்க. அதுக்கு எதிராக ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து பேசுவாங்க. அப்படி பேசும் பொழுது மட்டும்தான் நாம் செல்லக்கூடிய வழி என்பது சரியான வழியா, இந்த அரசியல் என்பது சரியான வழியில் செல்கிறதா, அல்லது ஒரு தனிநபர் சாகசவாதமாக செல்கிறதா, ஒரு தனிநபரை மையப்படுத்தி மட்டுமே இந்த அரசியல் இருக்கிறதா, அல்லது பொது ஜனங்களை மையப்படுத்தி இந்த அரசியல் இருக்கிறதா என்கின்ற பல கேள்விகளுக்கான பதிலை அவர்கள் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பை vijay ஏற்படுத்தியிருக்காரு. இது அவருக்கான வளர்ச்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடாது. இது ஒட்டுமொத்த நாட்டுக்கான வளர்ச்சியாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னாக்க அரசியல்னாலே ஒரு சாக்கடை, அதற்குள்ளே போயிட்டு நாம் என்ன செய்ய போகிறோம், லஞ்சம் ஊழல் லாவண்யம்னு சொல்லிட்டு எங்கேயுமே ஒரே சாக்கடை தண்ணியாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இதுவரை மனதில் கொண்டு செயல்பட்டு கொண்டிருந்த அந்த இளைஞர்கள் எல்லாருமே அரசியலுக்குள்ளே வரும் பொழுது இது சரி, இது தப்பு, இது நல்லது, இது கெட்டது என்பதை எல்லாம் அவர்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக மாற்று சிந்தனை, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான மாற்று என்ன என்பதை அவர்கள் தேடக்கூடிய தேவை ஏற்படுகிறது.
அப்படி ஒரு தேவையை ஏற்படுத்தி கொடுத்த vijay அவர்களுக்கு நாம் முதல்ல நன்றி சொல்லணும். அவருடைய கொள்கை என்னவாக இருக்கும் என்பதை இன்றைக்கி யாராலும் கணிக்க முடியாது என்றாலும் கூட, பொதுவாக புதுசாக கட்சி தொடங்கக்கூடிய அனைவருமே என்ன வகையான கொள்கைகளை கடைபிடிப்பாங்க அப்படின்னாக்கா, ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த முதலாளித்துவ சித்தாந்தம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நாம் இருக்கக்கூடியது ஒரு முதலாளித்துவ கட்டமைப்பின் கீழ் தான் நம்மளுடைய அரசியல் என்பது போய்கிட்டு இருக்கு. மக்கள் வாழ்க்கை என்பதும் வாழ்க்கை தரம் என்பதும் அதை மையப்படுத்தி தான் இருக்குது. இப்போ புதுசாக கட்சி தொடங்கக்கூடியவர்களும் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, அந்த வரையறைக்குட்பட்டு, அதாவது இந்த கட்டமைப்புக்குள்ளேயே என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் அவர்கள் ஒரு அரசியலாக முன்னெடுக்க முடியும், அதைத்தான் தன்னுடைய கொள்கையாக முன்னெடுக்க முடியுமே தவிர ஒரு புரட்சிகரமான அரசியல் அவர்களால் பேச முடியுமா, முன்னெடுக்க முடியுமா அப்படின்னாக்க அதற்கெல்லாம் நிறைய அறிவு இருக்கணும். அதாவது அறிவுன்னு சொல்கிறது ஒரு அரசியல் அறிவு, அரசியல் புரிதல், அரசியல் செயல்பாடுகள் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் முன்கூட்டியே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் அந்த சரியான ஒரு திசையை நோக்கி மக்களையும் கொண்டு செல்ல முடியும், தானும் செல்ல முடியும். ஆனால் அப்படி ஒரு திசை வந்து விஜய்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அவர் இதுக்கு முன்னாடி மக்களுக்காக எந்த ஒரு விஷயத்திற்காகவும் போராடியது கிடையாது. போராடலை அப்படிங்கிறது கூட பிரச்சனை இல்லை. நம்ம நாட்டுக்குள்ளே நடந்த பல சம்பவங்களுக்காக தன்னுடைய கருத்தை சொல்வது இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து இப்போ இன்றைக்கி அவர் நடிகராக இருக்கலாம், ஆனால் பிற்காலத்தில் அரசியலுக்கு வர ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனை என்பது முன்னாடியே இருந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன செய்திருக்கணும் அப்படின்னாக்க, தமிழ்நாட்டில் நடந்த அனைத்து சம்பவங்களுக்கும் அவருடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கணும். அந்த கருத்திலிருந்து தான் நாம் அவருடைய அரசியல் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அப்படி எதுவும் அவர் இதுவரைக்கும் சொன்னதாக வரலாறு இல்லை. எந்த பிரச்சனையை பற்றியும் அவர் கண்டுக்கிட்டது கிடையாது. அரசியல் ரீதியாக அவர் எந்த ஒரு கூட்டங்களையும் பங்கெடுத்துக்கிட்டது கிடையாது. சமீபத்தில் பேசின ஒரே ஒரு கூட்டத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து காமராஜரை பற்றி படிங்க, பெரியாரை பற்றி படிங்க, அண்ணாவை பற்றி படிங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இதை வச்சு தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த திராவிட மாடல் அரசு என்பது இந்த வார்த்தைகளை வச்சுக்கிட்டு, ரெண்டாவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற அந்த வரிகளை வைத்துக்கொண்டு vijay வந்து ஒரு திராவிட மாடல் ஆட்சியே, திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவான சக்தியாக இருப்பார், vijay வந்து தன்னோட கூட்டணி வச்சுக்குவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த திராவிடம் என்பதே மக்களுக்கானது தானா அப்படின்னாக்கா, பெரியாருடைய திராவிடம் என்பது மக்களுக்கானது தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு பெரியாருக்கு பின்னாடி வந்த அண்ணா மற்றும் கலைஞர், அதற்கு அப்புறமா இப்போ வந்திருக்கக்கூடிய ஸ்டாலின், இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு சமூக மாற்றத்திற்காக வேலை செய்யக்கூடியவர்களா, ஆட்சி நடத்தக்கூடியவர்களா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. அவர்கள் இந்த சமூகத்துக்குட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதை சிறப்பாக செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர, சமூக மாற்றத்தை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கான அரசியல் புரிதல் என்பதும் அவர்களிடத்தில் இல்லை என்பதைத்தான் நாம் பார்க்க முடியுது. ஆகையினால் இதுவரைக்கும் இருந்த அரசியல் கட்சிகளுக்கும் இனி புதிதாக வரக்கூடிய அரசியல் கட்சிக்கும் வித்தியாசம் என்பது ஏதோ ஒன்று இருக்கணும். இப்போ சீமான்ட்ட எப்படி ஒரு தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு அவர் பொய்யா பேசினாலும் கூட ஒரு வித்தியாசமான கருத்தை பேசும் பொழுது மக்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு இளைஞர்கள் எல்லாமே அவருடைய கட்சியில் போய் சேர்ந்து அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு 8% அளவுக்கு ஓட்டு வாங்கி பெரிய ஒரு கட்சியாக மாறி இருக்கிறார் இல்லையா? இதை போல் அதுக்காக நம்ம சீமானை ஆதரிக்கல, அவர் பேசுகிறதெல்லாம் பொய் என்பதையும் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அதே போல் இப்போ vijay கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னாக்கா ஒரு மாற்று அரசியல் என்பது அவருக்குள்ளே இருக்கணும். ஆனால் அவர்கிட்ட இருக்கா அப்படின்னாக்கா கண்டிப்பாக இல்லை. இந்த குட்டைகளில் ஊறக்கூடிய மட்டைகளில் ஒன்றாகத்தான் விஜயனுடைய கட்சியும் இருக்கும் என்பதை தான் நாம் பதிவு பண்ணுறோம், இருக்கும் என்பதை நம்ம பதிவு பண்ணுறோம். ஆனால் கட்சி தொடங்கினது ஒரு வகைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில் அரசியல் ரீதியான ஆர்வத்தை உண்டாக்கியிருக்கு அப்படிங்கிறதுல அவரை நாம் பாராட்டவும் செய்கிறோம். இது போன்ற பல விஷயங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நிறைய இனிமேல் பேசுவோம். இனி வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பொதுவாக அரசியல் ரீதியான கண்டென்ட் தான் அதிகமாக பேசலான் இருக்கோம். ஆகையினால் பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை முன்வைங்க. எதிர்கமெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாம். அதற்கான பதில் சொல்ல நான் ரெடியாக இருக்கேன். அதனால் எல்லாருமே இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.